Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த Friday vlog வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ இந்த சிம்பிள் vlog வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து எழுந்து கொஞ்சம் குயிக்காக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்திருந்தாங்க. ஸோ நான் வந்து கிச்சனில் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால பாப்பா கிட்டே வந்து பூஜை பாத்திரம்லாம் வந்து கழுவிட்டு பூஜை பாத்திரத்துக்கு வந்து மங்களகரமாக பொட்டு வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் ஒரு குளியலை போட்டு உங்கள் கையாலே வந்து விளக்கேற்றிருங்க அப்படின்ற மாதிரி வந்து பாப்பா கிட்டே சொல்லியிருந்தேன். ஸோ அதனால பாப்பா வந்து பூஜை பாத்திரத்தெலாம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு பொட்டெல்லாம் வந்து வச்சிட்ருந்தாங்க. ஸோ நான் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சமைச்சிட்ருந்தேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இன்றைக்கி வந்து ரசமும் முட்டைக்கோஸ் பொரியலும் ஒயிட் ரைஸும் வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானிங்கில் வந்து இருந்தோம். அதனால் வந்து முட்டைக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா வதக்கிட்டு இருந்தோம். அண்ட் குக்கிங்கெல்லாம் வந்து முடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து மங்களகரமாக வந்து குளிச்சுட்டு அதாவது பூஜையெல்லாம் வந்து மங்களகரமாக பண்ணியாச்சு. சாமியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கும்பிட்டு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்ததா. பட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஈவினிங் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னதுனால அப்போ வந்து அந்த பிளான் வந்து கேன்சல் ஆச்சு. சரி இருந்தாலும் யூஸ்வலாக நம்ம கடைக்கு போவோம் இல்லையா, நம்ம டைமிங்க்குன்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து ரெடி ஆகிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷூட் வந்து எடுத்தது. ஆஃப்டர்நூன் வந்து அம்மா வீட்டில் காரக்குழம்பு, அதாவது கத்திரிக்காய் காரக்குழம்பு, அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் பொரியல் வந்து செய்யலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து அதுக்கு கத்திரிக்காய் குழம்புக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்லாம் வந்து பண்ணிவிட்டு பார்த்தா பவர் வந்து ஷட் டவுன் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாங்க. இதுக்கப்புறம் வெயிட் பண்ணால் வந்து குக் பண்ண முடியாது, ஆன் டைமுக்கு குக் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு உரல் வந்து இருந்ததுன்னு சொல்லிட்டு உரலில் வந்து அரைச்சிட்டு இருந்தாங்க. அரைச்சிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் கிரேவி எல்லாத்தையும் பொரியல் எல்லாம் செஞ்சு ஆஃப்டர்நூன் வந்து எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். பட் பாப்பா வந்து அவங்க அப்பாவோட ஃபோனில் வந்து ரைம்ஸ் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதான் என்ன ரைம்ஸ்ன்னு பார்த்துட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா லஞ்சுக்காகண்டி வந்து ஹஸ்பண்ட்காக வந்து வெயிட் பண்ணியிருந்தேன். ஸோ என்ன வேணுன்னா வந்து லஞ்சுனா சுட சுட வந்து ரைஸ் வந்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் பாப்பாவுக்கு கொஞ்சம் நெய் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வந்து ஊட்டி விடணும் பாப்பாவுக்கு. ஏன்னா நெய் சாதம்லாம் மேக்ஸிமம் அவங்க எடுத்துப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ரசம், இது மார்னிங் செஞ்சது. அடுத்து அம்மா வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பீன்ஸும் உருளைக்கிழங்கும் வந்து போட்டு வந்து பொரியல், அடிஷ்னலாக அது கூட வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல், செம்ம காம்போவாக இருந்தது.
ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டிக் கண்டிஷனும் ரொம்ப சில்லுன்னு இருந்ததுனால சரி வெளில உட்காந்து அப்படியே காத்தோட்டமாக வந்து உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துரும்போது எல்லாருமே வந்து ஒன்று கூடிட்டாங்க. அண்ணா, அண்ணி, அப்புறம் அண்ணா குழந்தைங்க, தம்பி குழந்தைங்க, அந்த மாதிரி எல்லோரும் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி அவங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஜாலியாக வந்து உட்காந்தாச்சு எல்லாம் ஒன்றா.
அது பீற மாதிரி ஆயிரும்.
ஹாய் கைஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் கைஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 டான்ஸ் ஆடி இருக்கேன்.
அங்கே போய் ம்
சூப்பர் சூப்பராக நீங்கள் வீடியோக்குள்ளே பாருங்கள், சூப்பராக இருக்கும், செம்மையாக.
ம் ம் லைக்
நீங்கள் பார்த்தாலே சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்கிறீங்க.
பண்ணுங்க. குஷி இங்கே பாரு, சாக்கை வச்சுட்டு என் மேலே ஏறுறா பாரு.
ஸோ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் வந்து பண்ணி காட்டுறேன், அதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு உங்களோட யூடியூப் சேனலில் வந்து போடுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆடுங்க நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்ட சொன்னேன்னா பாப்பா வந்து சூப்பராக வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டா. அதை அப்படியே வந்து கிளிப்பாக எடுத்து அதாவது என்னோடய சேனலில் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவோடது வந்து கிளிப்பிங்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். ஸோ ஃபர்ஸ்ட்டு சாங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹிந்தி சாங் மாதிரி வந்து பாப்பா வந்து டான்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் அச்சச்சோ சாங் வந்து நான் ஆடுறேன், கண்டிப்பாக நீ வந்து அச்சச்சோ சாங்க்கு ஆடும்போது எடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாளா குட்டி பாப்பா. சரின்னு சொல்லிட்டு அந்த சாங்கையும் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து குழந்தைங்களாம் இப்போ ரொம்ப வந்து அட்வான்ஸ்டாக இருக்காங்க. யூடியூப்பு அந்த மாதிரி, அதுவும் இல்லாமல் வந்து டிவியில் தேட்டர்ஸ்லலாம் பார்க்குறாங்களா, அதனால வந்து ட்ரெண்டிங் சாங்ஸ் வந்து என்ன இருக்குது அப்படின்றதையும் பார்த்துட்றாங்க. அதுக்கேற்ற ஸ்டெப்ஸையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி இவங்களே வந்து வச்சுக்கிறாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள பார்த்தா சில விஷயங்களை வந்து அட்வான்ஸ்டாக இருக்கிற மாதிரி வந்து தோணுது.
நானும் குஷியும் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா குஷிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தோசை ஊற்றிடலான்னு. டைம் வந்து 7:30 ஆச்சா. ஸோ இதுக்கு மேலே வந்து பாப்பா வெயிட் பண்ண வைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டோம்னா அவங்க சாப்பிட்டு கொஞ்சம் விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து ஒரு 9:45 to 10 o'clock அவங்க தூங்கும்போது பால் பாட்டிலை வந்து ரீஃபில் பண்ணி குடிச்சிட்டோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் செட்டில் ஆகிடும் அப்படின்றதுனால வந்து தோசை ஊற்றிடுவோம். ஆக்சுவலி இந்த இது வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல் டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோமா. பட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினச்சோம். பட் தோசை வந்து ஓகே அப்படின்ற மாதிரி தான் வருது. ஏதோ கிறிஸ்பியாக வரும்னு நினச்சி எக்ஸ்பெக்ட் பண்ணி எடுத்தோம். பட் வந்து இந்த கோதுமை தோசை ஊற்றினா குழ குழன்னு வருமே, அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்குது. இரு குஷி, அம்மா குஷி இரு, அம்மா தோசை திருப்பிடுறேன். இதுக்கு முன்னாடி இந்த கொஞ்சம் இதில் ஊற்றுனது வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் வந்திருக்கு. பட் இந்த தோசை எப்படின்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
பட் இருந்தாலும் நம்ம நார்மலாக வந்து தோசைக்கல்ல முருகலாக ஊற்றி சுட்டு சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஃபீல் இல்லை. ஏன்னா இது வந்து கேமராவில் அப்படி தெரியுது, பட் வந்து ரியலாக பார்க்கும்போது அந்த மாதிரியான ஒரு ஃபீல் இல்லை. ஏய், பாத்திரம் விளக்குற இடத்துல என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
பாத்திரம் நல்லா தேய்ச்சி வளர்க்குறாதான் இருக்கும். அது ஏன்னா வயிற்றுக்குள்ள போய் வயிற்று குளிச்சு தான் எடுப்பாங்க தெரியுமா?
வயிற்று கிழிச்சு தான் எடுப்பாங்க. நீ ஃபஸ்ட்டு நல்லா பாத்திரத்தை வந்து சோப் போட்டுட்டு நல்லா அலசுனா போதுமா? நல்லா அலசணும்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க.
பாரு, சோப்பு போடுற ஆளோட சைஸை பாரு. உன்னை யாராவது சோப்பு போட சொன்னாங்களா?
அவ்வளவுதான். நான் பாத்திரம் வளர்க்க வருட்டா அப்படி வந்து என்கிட்ட கேட்கலாம்.
ஆக்சுவலி நீ விளக்கி விளக்கி அவளுக்கும் ஆசை வந்துருச்சு புச்சு.
அங்க வை.
இல்லை அனன்யா?
நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஸ்டாண்டில் அப்படியே வையு. மேடம், சின்ன மேடம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க மேடம்?
இல்ல சோப் போடுறேன், நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விளக்கு.
ஓ, எல்லாம் எல்லாம் பாத்திரத்தில் சோப் போடுவாங்க, நீங்கள் நாரில் சோப் போடுறீங்களா?
அம்மா, நான் ஒரு
ஏய், பாத்திரத்தை போய் விளக்கடினா டான்ஸ் ஆடிட்டு இருக்கப்போ.
இல்ல, நிஜமாலுமே அவங்க புஷ்பா 2 மூவில சூப்பரா இருக்கும் அந்த பாட்டு. உங்களுக்கு ஆடி காட்டுறேன், வெயிட் பண்ணு.
ஆ ஆடி காட்டு, ஆடி காட்டு. நீ ஆடினா நான் வீடியோவில் போடுவேன், நீ ஆடினா நான் வீடியோவில் போடுவேன்.
அப்பா ஃபோன்ல இருந்து சரி,
அவன் எனக்கு 2-3 டான்ஸ் ஆடி காட்டினானா அது இன்னைக்கு வீடியோவில் போட போகிறேன்.
நீயும் நானும் இந்த டான்ஸ் ஆடலாமா?
ஆ
அந்த புஷ்பா 2 சாங், புஷ்பா டான்ஸ் ஆடலாமா? அதை ஆடுறோம். அப்புறம் இன்னொன்னு இத இப்படி பண்ணி இப்படி பண்ணி இப்படி இப்படி பண்ணுவாங்க. நானும் உங்களுக்கு ஆடி காட்டுறேன்.
எல்லாம் என் வீட்டு கிச்சனில் பாருங்க, எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா?
ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுங்களேன். இப்படி இப்படி பண்ணி
அம்மா ஃபஸ்ட்டு பாத்திரத்தை கழுவுங்கம்மா. ஐயையோ. ஸோ இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்ட் ஒரு 1 வீக் 10 டேஸாகவே வந்து சூப்பராக வந்து ஈவினிங்க்கு மேலே, அதாவது ஒரு இப்போ டைம் வந்து 8 o'clock ஆச்சு. ஒரு 7:30லேருந்து ஒரு 9க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ரெகுலராக மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ மழை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்க ஆரம்பிச்சிருச்சா. ஸோ எல்லாம் வந்து ஒரே இடத்துல வந்து அசம்பிள் ஆயாச்சு குழந்தை குட்டிங்களோட. சாரவே. அதனால வந்து பார்த்திங்கன்னா பவரும் வந்து கட் ஆயிடுச்சா பவர். அதனால வந்து ரீசார்ஜபிள் பேட்டரி வந்து போட்டு தான் வந்து ரொம்ப கம்மியான வெளிச்சத்தில் எல்லாம் ஒரே இடத்துல உட்காந்துக்கலாம் அப்படின்ட்டு. உள்ள வா, பயங்கரமாக மழை பெய்யுதுல்ல. ஏய் வா கமல், உள்ள வா. அதனால கரண்ட் இல்லாமல் vlog continue பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
முடியாதுண்ணா.
ஸோ இன்னுமுமே வந்து பார்த்திங்கன்னா மழை, அதாவது இடி மின்னெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால vlog-ஐ வந்து கம்ப்ளீட்டாக முடிக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா பவர் வந்து இல்லை. ஸோ இதுக்கு மேலே லென்த்தியாக கொண்டு போக முடியாது. அண்ட் நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரசம் ரைஸ் இருக்குது, அண்ட் கேபேஜ் முட்டைக்கோஸ் பொரியல் இருக்குது. அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். குட்டி பாப்பாவுக்கு தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. ஸோ அவங்களும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. எங்களுக்கு ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சதுனால வந்து நைட் இன்றைக்கி வந்து ரைஸ் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
அண்ட் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பாவும் ஹஸ்பண்டும் வந்து அவங்களாம் வந்து கொஞ்சம் வெளில போகிறாங்க. ஸோ பேக்கிங் வீடியோலாம் நாளைய வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா vlog-ஐ கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு, நீங்கள் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ். பார்த்திங்கன்னா அதாவது இடி வந்து இடிச்சிட்ருக்கு, இடி சவுண்ட் வந்து கேட்டுட்ருக்கு.